காலமே தேவனை தேடு, ஜீவ காருண்யர் பாதம் பணிந்து மன்றாடு. காலமே தேவனை தேடு.
தாயும் தந்தையுமாகிய கடவுளிடமிருந்தும் கிறிஸ்து இயேசுவினிடமிருந்தும் தூய ஆவியினிடமிருந்தும் நம் அனைவருக்கும் அமைதியும் ஆற்றலும் உண்டாவதாக. மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளிலும் நாம் சிந்திக்கும்படியாக குறிக்கப்பட்டுள்ள வசனம் நாகூம் 1வது அதிகாரம் 7வது வசனம். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். இந்த நாகூம் புஸ்தகம் இருக்கின்ற தீர்க்கதரிசன புஸ்தகங்களிலே மிக சிறிய புஸ்தகம். இந்த நாகூம் என்கின்ற தீர்க்கதரிசிக்கு உண்டான அந்த வெளிப்பாடானது இதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அங்கே இருந்த இஸ்ரேல் மக்களுடைய சிறையிருப்பிலே அவர்கள் பட்ட கஷ்டங்களையும் வேதனைகளையும் அறிந்தவராய் கடவுள் எங்களை விடுவிப்பார் என்கின்ற நம்பிக்கையோடு எழுதப்பட்டிருக்கிற இந்த புஸ்தகம். இந்த முதலாவது அதிகாரத்திலே கடவுள் ஒரு யுத்த வீரராக அல்லது விடுவிப்பவராக ஒரு சித்தரிக்கப்பட்டு எழுதப்பட்டிருக்கிறது. கடவுள் எங்களை விடுவிப்பார், கடவுள் எங்களை காப்பாற்றுவார் என்கின்ற ஒரு நம்பிக்கையூட்டும் வார்த்தையை இங்கே நாகூம் அங்கிருக்கிற மக்களுக்கு சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் என்றும் இந்த வசனம் சொல்கிறது. ஆகவே ஒரு விசுவாசமான ஒரு வார்த்தையை இங்கே நாகூம் தீர்க்கதரிசி அன்றைக்கிருந்த இஸ்ரேல் மக்களுக்கு சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒன்று, கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். அது மட்டுமல்ல, இக்கட்டு நாளிலே நமக்கு பிரச்சனைகளும் போராட்டங்களும் ஏற்படுகிற பொழுது அதிலே அவர் அரணான ஒரு கோட்டையாகவும் இருக்கிறார். அது மட்டுமில்லை, தம்மை நம்புகிறவர்களையும் அறிந்திருக்கிறார் என்று சொல்லி மூன்று விதமாக இந்த வசனத்தை பிரித்திருக்கிறார்கள். அவர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் என்று சொல்லி. ஒருவேளை இந்த நாளிலும் கர்த்தர் நல்லவர் என்பதை நம்முடைய வாழ்விலே நாம் அறிந்திருக்கிறோம். நம்முடைய வாழ்வு பயணத்திலே ஒவ்வொரு நாளும் நம்மோடு இருக்கிறார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அதுபோல இக்கட்டு நாளிலே அவர் நம்மை காத்து வழி நடத்துகிறார் என்பதையும் நாம் நம்முடைய வாழ்க்கை பயணத்திலே அறிந்திருக்கிறோம். தம்மை நம்புகிறவர்களையும் அவர் அறிந்திருக்கிறார். ஆகவே கர்த்தருடைய கிருபையையும் இரக்கங்களையும் நாம் தேடுகிறவர்களாய் இருக்கும் பொழுது எப்பேற்பட்ட சூழலிலும் அவர் நம்மை விடுவிப்பார், பாதுகாப்பார் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆகவே அந்த நல்ல கர்த்தரை நாம் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அந்த நல்ல கர்த்தரை நாம் நம்புவோம், விசுவாசிப்போம், அதன் வழியிலே நடப்போம். ஆண்டவர் நம் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமீன். அன்பின் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளிலும் புதிய ஆசீர்வாதங்களையும் புதிய கிருபைகளையும் நீர் தந்து வழிநடத்தும். ஆண்டவரே, நீர் நல்லவர் என்பதை நாங்கள் ஒவ்வொரு நாளிலும் அறிந்திருக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய ஒவ்வொரு நாளிலும் நீர் எங்களை வழிநடத்திருக்கிறீர், பாதுகாத்திருக்கிறீர். எப்பேற்பட்ட இக்கட்டான சூழலிலும் உம்முடைய கிருபையும் உம்முடைய வல்லமையும் எங்களை தாங்குகிறது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். தொடர்ந்து எங்களை காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இறைமகன் இயேசுவினுடைய கேட்கிறோம் எங்கள் அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, ஆமீன்.